மாமனாரை வென்ற மருமகன், ஆந்திர அரசியலின் ராஜதந்திரி, மோடியின் நண்பன், ஜெகனின் எதிரி, அவர்தான் chandrababu naidu. யார் இவர்? 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி பிறந்த சந்திரபாபு நாயுடுவின் சொந்த ஊர் திருப்பதிக்கு அருகே இருக்கும் நாராவரிப்பள்ளி என்ற கிராமம். சந்திரபாபு நாயுடுவின் உடன் பிறந்தவர்கள் 3 பேர். விவசாய குடும்பம் தான். பின்தங்கிய கிராமமாக இருந்தாலும் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து பிள்ளைகளின் தொடக்க கல்வியை அருகிலுள்ள சேஷாபுரத்திலும் உயர்நிலை கல்வியை சந்திரகிரியிலும் படிக்க வைத்தார் சந்திரபாபு நாயுடுவின் அப்பா கர்ஜூரா நாயுடு. அதன் பிறகு இளங்கலை பட்டம், பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் என படிப்பை நோக்கி நகர்ந்த சந்திரபாபு நாயுடுவுக்கு அரசியல் ஆர்வம் வர அடிப்படை காரணமாக இருந்தது கல்லூரி காலத்தில் அவர் மாணவர் சங்க தலைவராக இருந்ததுதான். தலைமைத்துவம், அரசியல் என அவருக்கு கிடைத்த புதிய அனுபவங்கள் அவரை அரசியலை நோக்கி இழுத்தது. இளைஞர் காங்கிரஸில் இருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார் chandrababu naidu. ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் PhD படிப்பு என இயங்கிக் கொண்டிருந்த chandrababu naidu ஒரு கட்டத்தில் படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு முழு நேரமும் அரசியலில் இயங்க தொடங்கினார். காங்கிரஸ் தலைவர் சஞ்சய் காந்தியின் நம்பிக்கைக்குரியவராக இருந்த chandrababu naidu தன்னுடைய 28வது வயதில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக சந்திரகிரி சட்டமன்ற தொகுதியில் களமிறங்கி வெற்றி பெற்றார். அப்போது சென்னாரெட்டியின் அமைச்சரவையிலும் இடம்பெற்று மாநிலத்தின் இளம் அமைச்சரானார் chandrababu naidu. 1980 முதல் NTR உடன் நெருக்கமானவராக இருந்த chandrababu naidu 1981ஆம் ஆண்டு என் டி ராமராவின் மகள் புவனேஸ்வரியை திருமணம் செய்து கொண்டார். NTR தனி கட்சி ஆரம்பித்த பிறகும் chandrababu naidu காங்கிரசிலேயே தொடர்ந்தார். ஆனால் 1983ஆம் ஆண்டு telugu தேசம் கட்சியின் வேட்பாளரால் தோற்கடிக்கப்பட்ட chandrababu naidu பிறகு telugu தேசம் கட்சியிலேயே தன்னை இணைத்துக் கொண்டார். 1984ஆம் ஆண்டு NTRஐ முதல்வர் பதவியிலிருந்து அகற்றுவதற்கான காங்கிரஸ் கட்சியின் முயற்சியை முறியடித்து NTRஇன் நம்பிக்கையை பெற்றார் chandrababu naidu. அதன் பிறகு கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் 1985ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடாத நிலையில் 1985 முதல் 1989 வரையிலான NTRஇன் ஆட்சியில் எந்த இலாக்காவிலும் chandrababu naidu இல்லை. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் தான் கட்சியில் கணிசமான செல்வாக்கை பெற்றார் நாயுடு. குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற chandrababu naidu telugu தேசம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக அமர்ந்தார். 1989 முதல் 94 வரை telugu தேசம் ஆட்சியில் இல்லாத போது கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த chandrababu naidu சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி பாத்திரத்தை திறமையாக கையாள்கிறார் என்ற பாராட்டை அப்போது பெற்றார். 1994ஆம் ஆண்டு NTR மீண்டும் ஆட்சியை பிடிக்க முக்கிய காரணமாக இருந்தவர் chandrababu naidu. NTRக்கு பிறகு chandrababu naidu என்று ஆந்திர அரசியல் நம்பிய சமயம் அது. அப்போது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது லட்சுமி பார்வதியின் அரசியல் என்ட்ரி. 1992ஆம் ஆண்டு லட்சுமி பார்வதி என்ற பெண்ணை ரகசிய திருமணம் செய்திருந்தார் NTR. 1993ஆம் ஆண்டு தங்களுடைய திருமணம் குறித்து வெளிப்படையாக அறிவித்தார் NTR. 1994ஆம் ஆண்டு தேர்தலில் telugu தேசம் பெரும்பான்மை பெற முக்கிய காரணம் chandrababu naidu என அவருடைய ஆதரவாளர்கள் கூறி வந்த சமயத்தில் லட்சுமி பார்வதி லக்கி பார்வதி அவருடைய வருகைதான் டிடிபியை பெரும்பான்மை பெற்று ஆட்சியில் அமர வைத்திருக்கிறது என்ற பாராட்டுகளால் அதிர்ச்சி அடைந்தார் chandrababu naidu. NTR Lakshmi Parvathi திருமணத்தை ரசிக்காத chandrababu naidu தன்னுடைய மாமனார் மூலம் லட்சுமி பார்வதி கட்சி விவகாரங்களில் தலையிடுவதை அறவே வெறுத்தார். இது குறித்து அதிருப்தி தெரிவித்த chandrababu naidu, லட்சுமி பார்வதி கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது, அவருக்கு ஆதரவான அமைச்சர்களையும் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலம் NTR முன்வைக்க அதை மறுத்த NTR, என்னுடைய மனைவியை கட்டுப்படுத்த உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டவர் கட்சியையே கலைத்து விடுவேன் என்று சொல்ல அங்கிருந்து நகர்ந்தது chandrababu naidu தரப்பு. அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்பதில் தெளிவாக இருந்தார் chandrababu naidu. அவருக்கு இருந்த பலம் NTR குடும்பத்தில் ஒருவர் கூட NTRஇன் திருமணத்தை விரும்பவில்லை. லட்சுமி பார்வதி அரசியலில் தலையிடுவதை chandrababu naidu போல அவர்களும் வெறுத்தனர் என்பதுதான். பிறகு பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் கட்சியையும் ஆட்சியையும் NT ராமராவிடமிருந்து கைப்பற்றினார் chandrababu naidu. எனினும் மாமனாரின் ஆசையோடு ஆட்சியை தொடர விரும்பிய chandrababu naidu ஒரு பூங்கொத்துடன் அவரை பார்க்க சென்ற போது அதை சற்றும் விரும்பாத NTR தன்னுடைய அறையை விட்டு வெளியில் வரவில்லை. கொண்டு வந்த பூங்கொத்தை NT ராமராவின் உதவியாளரிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் chandrababu naidu. Chandrababu நாயுடுவுக்கும் NTRக்குமான உறவு அதோடு முடிவுக்கு வந்தது. தன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் தோற்று போய் கட்சியும் பதவியும் பறிபோன நிலையில் இதுகுறித்து பேசிய NTR, நான் பிறக்கும் போதே முதலமைச்சராக பிறக்கவில்லை என்றார். ஆனால் இந்த சம்பவம் நடந்து சரியாக 4 மாதங்களுக்கு பிறகு NT Ramarao மாரடைப்பால் உயிரிழந்தார். அதன் பிறகு telugu தேசம் முழுவதும் chandrababu naidu வசம் வந்தது. ஒருவேளை லட்சுமி பார்வதி என்ற பாத்திரம் NTR வாழ்க்கையில் நுழையாமல் இருந்திருந்தால் கூட அதிகாரத்தை கைப்பற்றி இதே சம்பவத்தை நிகழ்த்தியிருப்பார் chandrababu naidu. அந்த அளவு கட்சியில் தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டார். இந்த விஷயத்தில் NTR அலட்சியமாக இருந்துவிட்டார் அல்லது தன்னுடைய மருமகன் மீது அதீத நம்பிக்கை வைத்து விட்டார் என்ற பார்வையும் உண்டு. 1995 முதல் 2004 வரை முதல்வராக அரியணையில் அமர்ந்த chandrababu naidu ஆந்திர அரசியலில் அதிக நாட்கள் தொடர்ந்து அரியணையில் இருந்த முதலமைச்சர் என்ற பெயரை பெற்றார். 2014 முதல் 2019 வரையும் ஆந்திர மாநில முதல்வராக இரண்டாவது முறையாக பதவியில் அமர்ந்தார் chandrababu naidu. சமகால அரசியலின் நாட்டின் மூத்த அரசியல் தலைவர் நான். 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருக்கிறேன். பரந்த அனுபவமும் எனக்கு இருக்கிறது என்றெல்லாம் கூறி 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மூன்றாவது கூட்டணி அமைப்பதில் மும்முரமாக இருந்த chandrababu naidu ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 மக்களவை தொகுதியில் 3 இடங்களை மட்டுமே கைப்பற்றினார்.
அவர் தேசிய அளவில் யோசித்த போது மாநில அதிகாரமும் கைவிட்டு போன பரிதாபத்திற்கு ஆளானார் chandrababu naidu. ஹைதராபாத்தை விட சிறந்த தலைநகராக அமராவதியை கட்டமைப்பேன் என்று உறுதி கொடுத்தார் chandrababu naidu. ஆனால் அமராவதி நகரை அவரால் முழுமையாக கட்டமைக்க முடியவில்லை. telugu தேசம் கட்சியின் பரம எதிரியான காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தது. இவருடைய ஆட்சி காலத்தில் ஐடி துறை வளர்ச்சி அடைந்தாலும் அந்த முக்கியத்துவத்தை விவசாயிகளுக்கு கொடுக்காமல் போனது. போலாவரம் நதிநீர் இணைப்பு திட்டத்தில் ஊழல் என்ற குற்றச்சாட்டு, வேலை வாய்ப்பின்மை, இப்படியான விஷயங்கள் தான் 2019 chandrababu naidu பின்னுக்கு தள்ளப்பட்டார். ஜெகன்மோகன் அரசின் பதவிக்காலம் நிறைவு பெற இருக்கும் நிலையில் 2014 முதல் 2019 வரை chandrababu நாயுடுவின் ஆட்சியில் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திறன் மேம்பாட்டு திட்டத்தில் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் chandrababu naidu. மோடியை விமர்சனம் செய்து வந்த chandrababu naidu சமீப காலமாக மோடியை புகழ்ந்து வருவது telugu தேசம் பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு ஏற்படும் என்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஜெகன்மோகன் ரெட்டி மீது முறைகேடு வழக்குகள் இருக்கும் நிலையில் பாஜக உடனான கூட்டணி தனக்கு உதவும் என்ற மனநிலையில்தான் chandrababu naidu யூட்டன் எடுத்திருக்கிறார் என்ற விமர்சனம் அவர் மீது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜெகன்மோகன் அரசு chandrababu நாயுடுவை ஊழல் வழக்கில் கைது செய்திருப்பது telugu தேசம் கட்சிக்கும் அதனுடன் அமைய உள்ள கூட்டணிக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்ற பார்வையும், ஆனால் இது chandrababu நாயுடுவுக்கு அனுதாபத்தை தான் கொடுக்கும் என்ற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. chandrababu நாயுடுவின் கைது ஆந்திர அரசியல் களத்தில் எத்தகைய முடிவை தரப்போகிறது பார்க்கலாம்.